Four twenty four twenty
Four twenty four twenty.
நானூத்தி இருபது நானூத்தி இருபது.
இது எனக்கு என்னமோ அப்படியா?
ஒண்ணு இல்ல, ஸ்கூல் தான். நீங்க எல்கேஜில சேர்த்தா பிளஸ் டூ வரைக்கும் பத்து பைசா பணம் கட்ட வேண்டியதில்லை.
அப்புறம்
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யணும்.
அது என்ன சார்?
நீங்க எல்கேஜில சேர்க்கும் போது உங்க சொத்து பத்திரத்தை அவங்க பேர்ல மாத்தி கொடுத்துட்டு வந்துடணும். அவன் எல்லாம் படிக்க வச்சு ஜோலியை முடிச்சு அனுப்பிடுவான். இன்னைக்கு ஆம்பளை உழைச்சா தானே பணம் கட்ட முடியுது.
ஆமா ஆமா சார், பெருசா பெருமையா பேசுறாங்களே பொம்பளைங்க எல்லாம். இன்னைக்கு தனியார் பள்ளியில ஆண்கள் கொண்டு போய் அவங்க பசங்களை சேர்க்கறதுக்கு காரணமே பெண்கள் தான் தெரியுமா? நம்ம புள்ள கௌரவம் என்ன ஆகுறது, அங்கதான் படிக்கணும். கேக்குறீங்கல்ல, சேர்க்கறீங்கல்ல, ஆனா மனசாட்சி தொட்டு யோசிங்க. என்னைக்காவது ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டலன்னு பசங்க வந்து உங்ககிட்ட சொன்னா உடனே வீட்டுல இருக்கிற அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏங்க இன்னைக்கு உங்க பிள்ளைக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டலையா, நீங்க என்னன்னு போய் பாருங்க. அது வரைக்கும் என் புள்ள என் புள்ளன்னு சொல்ற அம்மா உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டலையா என்னன்னு போய் பாருங்கன்னு உடனே ஆம்பளை போயிட்டு அந்த ஆபீஸ் ரூம்ல தலையை சொரிஞ்சுக்கிட்டு, இந்த வாரம் இல்ல சார், அடுத்த வாரம் நிச்சயமா பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டிடுறேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, என் பிள்ளைய மட்டும் நாலு பேர் முன்னாடி அவமானப்படுத்தாதீங்கன்னு தன் மானத்தை இழந்தாவது தன் பிள்ளையினுடைய கௌரவத்தை காப்பாற்றணும் ஆம்பளை சார்.
அதான் ஆம்பளை.
அந்த ஆண்களுடைய உழைப்பை குறை சொல்றதுக்கு முன்ன லேடிஸ் வந்திருக்கீங்க. லேடிஸ் இங்க பாருங்க சார், இந்த கூட்டத்துல கல்யாணமான ஆண்களும் பெண்களும் வந்திருக்காங்கல்ல. இந்த லேடிஸ் வந்து பெண்களுடைய பொறுப்பு தான் சிறந்ததுன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நான் கேட்கிற கேள்வி வச்சு நீங்க தீர்ப்பு எழுதிடலாம். கேட்கட்டுமா? உங்களை சாட்சியா வச்சுதான் கேட்கிறேன்.
கேளு.
கல்யாணமான ஆண்கள் இருக்கிறீங்க, கல்யாணமான பெண்கள் இருக்கிறீங்க. கல்யாணமான ஆண்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், கேட்கட்டுமா? ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இதே மனைவி தான் எனக்கு மனைவியா வரணும்னு எத்தனை ஆண்கள் சொல்லி கொஞ்சம் கை தூங்க பார்க்கலாம்.
அண்ணே எந்திரிச்சே கிளம்பிட்டார.
வீட்டுக்கு போறாப்லையோ? சரி ரைட்டு விடு. ஆண்கள் ஐயா யோசிக்கிறார், ரைட், நல்ல விஷயம். அந்த கடைசியில ஒருத்தர் கை தூக்குறாருன்னா உங்க பொண்டாட்டிக்கு பயந்துன்னு தூக்குறாரு, பரவாயில்ல விட்டுருவோம். ஆண்கள் யோசிக்கிறீங்க, ஆனா பெண்கள் அப்படி இல்லை சார். உலகம் முழுக்க எங்க போனாலும் தமிழருடைய பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி பேசுறேன்னா சத்தியமா என் தாய் குலங்கள் தான் காரணம், பெண்கள் தான். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் புருஷனா வருவாருன்னு எல்லா பெண்களும் மனசுல நினைப்பாங்க நினைப்பாங்க. நான் சொல்றேன், கூட்டத்துல ஒரு அக்கா தள்ள அடிச்சுக்கிறாங்க, அக்கா நீங்க வாங்கிட்டு வந்த வர்றேன் அப்படி. ஆனா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் புருஷனா வருவாருன்னு பெண்கள் நினைப்பாங்க. ஏன் தெரியுமா சார்? இந்த மாதிரி இழிச்சு வாய் வர எந்த ஜென்மத்துல கிடைப்பான் தான். ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுத்தா தான் அவன் அத்தான், இல்லைன்னா அவன் செத்தான். கேட்டவனே செக்கு போட்டு கொடுத்தா, ஏ இவர் தாண்டி என் ஹஸ்பண்ட், இல்லைன்னா ஒரு சஸ்பெண்ட். பசங்க கூட நம்ம கேட்டவனே காசு கொடுத்தாதான் அதோ போறாரு டேடின்னுவான், இல்ல அதோ போறான் பாரு கேடின்னுவான். நீங்க குடும்ப வாழ்க்கையிலேயே சிறந்த வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய பிறவியிலேயே சிறந்த வாழ்க்கை எது தெரியுமா? நீங்க வயசான காலத்திலேயோ அல்லது நீங்க வாழக்கூடிய இந்த திருமண வாழ்க்கையிலேயோ கிடையாது சார். எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி எதுனா நாம் சிறு பிள்ளையா இருக்கும்போது மகிழ்விக்கிற அந்த மகிழ்ச்சியான தவிர வேற எந்த கோடி கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் திரும்ப கிடைக்காது நமக்கு சின்ன வயசுக்கு போனா. ஆனா எங்க ஊர்ல எனக்கு சிட்டில வளர்க்குற குழந்தைகளை விட கிராமத்துல வளர்க்குற குழந்தை ரொம்ப பிடிக்கும் சார்.
எப்படி?
ஏன்னா சிட்டில வளர்க்குற குழந்தைக்கும் கிராமத்துல வளர்க்குற குழந்தைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன?
சிட்டில பணக்கார வீட்டுல அவங்க அம்மா இட்லி ஊட்டுவாங்க, மாடியில கூட்டு போய் உட்கார வச்சு குழந்தைக்கு இட்லி ஊட்டுவாங்க. Eat child no mummy, eat child no mummy, eat child no மம்மின்னா. சிட்டில பணக்கார வீட்டுல ஒரு இட்லி கூட குழந்தை சாப்பிட்டாரு. இதே கிராமத்துல நம்ம ஊர் மாதிரி பிள்ளைங்க பாத்தீங்கன்னா ஒரு இடி இட்லியை உள்ள தள்ளிட்டு, அம்மா தோசை ஊத்தல, டேய் இப்பதான் நான் சாப்பிட்டேன், அது அப்பு சாப்பிட்டதே கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும் இந்த மாதிரி பிள்ளைகளை பார்த்து சொன்னாங்க. இந்த ஊர்ல இருக்கிறதெல்லாம் பிள்ளைங்க. எங்க ஊர் பக்கம் வந்து பாருங்க, எமன பலகாரம் பண்ணி சொல்ற மாதிரி இருக்குது. எங்க ஊர்ல எண்பது வயசுல ஒரு பாட்டி, பாட்டிக்கு சாகுற நேரம் மண்ணை கரைச்சி ஊத்துறான், பொண்ணை கரைச்சி ஊத்துறான், புளி கரைச்சி ஊத்துறான், கொக்கோ கோலா கூட ஊத்திதான் பாட்டி சாகல. தம்மா தூண்ல ஒரு பையன் ஓடி போய் பாட்டி காதுல என்னமோ சொன்னா பாட்டி பொட்டுன்னு செத்து போச்சு. நாங்க ஊரே ஒண்ணு சேர்ந்து கேட்கிறோம், ஏ என்னடா சொன்ன பாட்டி கிட்ட? நான் ஒண்ணும் சொல்லியே, என் டவுட் கேட்டேன்னா. என்னடா டவுட்? நீ வெறும் பாட்டியா வப்பாட்டியான்னு கேட்டா பாட்டி செத்து போச்சுன்னா. ஒரு வார்த்தையில பாட்டியை காலி பண்ணிட்டாங்க சார். இப்ப பசங்க எப்பவுமே திறமைசாலி தெரியுமா ஆம்பளைங்க. இப்ப என் பேரு தினேஷ், எங்க பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு மகேஷ். அவனுக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரை சாப்பிட மாட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி நீ ஊர் ஊரா போய் பட்டிமன்றம் பேசுறிய, என் பையனை பேசி இந்த மாத்திரையை சாப்பிட வைனாங்க. நான் யோசிச்சேன், மாத்திரை கசப்பா இருக்கனால அவன் சாப்பிட மாட்டான்னு மாத்திரை ஒரு குலோப் ஜாமுன்ல சொல்லி கொடுத்துட்டேன். அவனும் சாப்பிட்டான். உங்களை மாதிரி தான் நான் சந்தோஷப்பட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏ மகேஷ் குலோப் ஜாம் நல்லா இருந்ததாடா அப்படின்னு. அவன் சொன்னான், மாமா குலோப் ஜாம்லாம் சூப்பரா இருந்துச்சு மாமா, உள்ள இருந்த கொட்டை தான் கசப்பாச்சு துப்பிட்டேன் மாமா. குலோப் ஜாம் எதிரா கொட்டை. சார் நீங்க இன்னைக்கு பட்டிமன்றம் நடத்துறீங்க, ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? நேத்து ஒரு பட்டிமன்றம், அந்த காலமா இந்த காலமா, அதுக்கு முந்தின ஒரு பட்டிமன்றம், ஒரு பெரிய மனுஷன் பழைய பாட்டா புது பாட்டா நடத்தினாப்புல. அப்படி எல்லாம் ஒவ்வொரு நாளும் பட்டிமன்றம் நடத்துறேன். ஏன் ஸ்டூடெண்ட் மூணு பேர் பட்டிமன்றம் நடத்துனா தலைப்பு தெரியுமா?
என்ன?
நான் கணக்கு வாத்தியாருங்க. என் கிளாஸ்ல என் ஸ்டூடெண்ட் மூணு பேர் பட்டிமன்றம். தலைப்பு என்ன தெரியுமா? தினேசார் அமரும் நாற்காலியில் கோணி ஊசி வைப்பது சிறந்ததா குத்தூசி வைப்பது சிறந்ததான்னு தலைப்பு. மூணு பேர் என் ஸ்டூடெண்ட் தான் பேசுறான். ஏன்னா
என்ன பாதிக்கப்பட்டவனா அவன் இந்த தலைப்பு வச்சிருக்கான்னா பாருங்க.
ஆமாங்க, நான் தான் கணக்கு வாத்தியார். ஏன்னா பொதுவா கணக்கு வாத்தியார்னா பசங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் தான் பிடி பீரியட் கடை வாங்கி பாடம் நடத்துவார். தலைப்பு வச்சுட்டா தினேஷ் சார் அமரும் நாற்காலியில் கோணி ஊசி வைப்பதே கோணி ஊசி வைப்பதே, இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த பக்கம் தினேஷ் சார் அமரும் நாற்காலியில் குத்தூசி வைப்பதே குத்தூசி வைப்பதே. அவன் நடுவர் என்.